தீபம் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தீபம் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
வணக்கம். முக்கிய செய்திகள். Puducherry உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட கோவிந்த சாலை முடக்கு மாரியம்மன் கோவில் வீதியில் இயங்கி வரும் அருள் இன்ஃபோடெக் மற்றும் கோச்சிங் சென்டரில் 10ஆம் வகுப்பு CBSE மற்றும் ஸ்டேட் போர்டு மாணவர்கள் பொதுத் தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி பெற்றவர்களை சட்டமன்ற உறுப்பினரும் மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிறுவன தலைவருமான நேரு என்கின்ற குப்புசாமி தேர்ச்சி பெற்ற மாணவர்களை பாராட்டி ஊக்கப்படுத்தி மாணவர்களை கௌரவித்தார். மேலும் இக்கோச்சிங் சென்டரில் சிறப்பான முறையில் மாணவர்களை தயார்படுத்தி சிறந்த முறையில் பயிற்சி அளித்து வரும் நிறுவனத்தினர் பெருமாள் ராஜா மற்றும் விஜி பெருமாள் ராஜா அவர்களை பாராட்டி கௌரவித்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிர்வாகிகள் ஆகியோர் உடன் இருந்தனர்.
வாங்க அப்படியே. நீங்களும் வருங்காலத்துல நல்ல மார்க் எடுத்து அண்ணன் மாதிரி அக்கா மாதிரி நிறைய அப்படியே அப்படியே எடுத்துக்கலாம். நீங்கள் அப்பா, நீங்கள் தோட்டத்துக்கு நம்ம டான்ஸ் அவங்க வாங்க. நீங்கள் வாங்க வாங்க. ஆ, அப்போ அவங்க தான் பரிசு கூட வீட்டுக்கு போய் பரிசு கொடுப்பாங்க. நீங்களும் வருங்காலத்துல நல்ல மார்க் எடுத்து அண்ணன் மாதிரி அக்கா மாதிரி நிறைய.
Puducherry யில் சமீப காலமாக சளி, காய்ச்சல், இருமல் என அரசு மருத்துவமனைக்கு பொதுமக்கள் அதிக அளவில் சிகிச்சைக்கு வருகின்றனர். இவர்களுக்கு டெங்கு, மலேரியா உள்ளிட்ட பரிசோதனைகள் செய்வது போன்று கொரோனா பரிசோதனையும் செய்யப்படுகிறது. இந்நிலையில் கடந்த வாரம் 8 பேருக்கு கொரோனா தொற்று ஏற்பட்டுள்ள நிலையில் தற்பொழுது 12ஆக உயர்ந்துள்ளது. இவர்கள் தனிமைப்படுத்தப்பட்டு அரசு மருத்துவமனைகளில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றனர். இந்நிலையில் செய்தியாளர்களிடம் பேசிய சுகாதாரத்துறை இயக்குநர் டாக்டர் ரவிச்சந்திரன், தமிழகத்தில் உள்ளது போன்று அதிகப்படியான தொற்று Puducherry யில் இல்லை. இதனால் மக்கள் அச்சப்பட தேவையில்லை என்றும், காய்ச்சலால் மருத்துவமனைக்கு வருகின்றவர்களுக்கு தேவையான பரிசோதனைகள் செய்யப்படுகிறது. தற்பொழுது 12 பேருக்கு கொரோனா தொற்று ஏற்பட்டுள்ளது என்று தெரிவித்த அவர், அதிக அளவில் தொற்று ஏற்பட்டால் கோரிமேட்டில் உள்ள நெஞ்சக மருத்துவமனையில் தனியாக 10 படுக்கை மற்றும் 2 வெண்டிலேட்டருடன் வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. எனவே பொதுமக்கள் அச்சமடைய தேவையில்லை என்றார். கொரோனா தொற்று சம்பந்தமாக மத்திய அரசு எந்தவித வழிகாட்டுதல்களும் தெரிவிக்கவில்லை. முகக்கவசம் கட்டாயம் அணிய வேண்டும் என்ற அவசியம் இல்லை. இருந்தாலும் பொதுமக்கள் முன்னெச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்றும், கொரோனா தொற்று இருந்தால் அவர்களை தனிமைப்படுத்தி சிகிச்சை அளிக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார்.
போன வாரம் தினம் 1-2 கேஸ் கோவிட் பாசிட்டிவ், மொத்தமாக போன வாரத்தில் 12 கேஸ் பாசிட்டிவ் வந்தது. எல்லாமே வந்து லேசான சளி ஜுரம் தான், 2-3 நாளில் சரியாயிடுச்சு. அதுக்கு முந்தின வாரமும் இதே மாதிரி 8-9 கேஸ் தான் பாசிட்டிவ் வந்தது. தமிழ்நாட்டில் வந்த மாதிரியான ஒரு அதிகப்படியான ஒரு பாசிட்டிவ் கேஸ் இங்கே புதுவையில் தற்சமயம் அந்த மாதிரி ஒரு அதிகரிப்பு எதுவும் இல்லை. இந்த பேஷண்ட்டு நமக்கு பாசிட்டிவ்னு தெரிஞ்ச உடனே கதிர்காம ஆஸ்பத்திரிலையோ நம்மளுடைய அரசு ஆஸ்பத்திரிலையோ அதை தனிமைப்படுத்துகிறோம், ஐசோலேஷன் பண்ணிடுறோம். அந்த பேஷண்ட்டை மாஸ்க் போடணும்னு வலியுறுத்துகிறோம். யூஸ்வலாக 2-3 நாள்லேயே அவங்க சரியாகி டிஸ்சார்ஜ் ஆகி போயிடுறாங்க. திடீர்னு அதிகப்படியான கோவிட் கொரோனா பாசிட்டிவ் கேஸ் நிறையா வர மாதிரி இருந்ததுன்னா நம்ம வந்து நம்மளுடைய டிபி ஆஸ்பத்திரி கோரிமேடு ஜிப்மர் ஏற்ற மாதிரி உள்ள டிபி ஆஸ்பத்திரியில் தனியாக 10 ICU bed ஏற்பாடு பண்ணி வச்சுருக்கோம். அதில் 2 பெட்டில் வந்து இந்த செயற்கை சுவாச கருவி வென்டிலேட்டர் அப்படின்னு சொல்லுவோம், அந்த வசதியும் அதில் இருக்குது. அதனால திடீர்னு அதிகப்படியான கொரோனா பாசிட்டிவ் கேஸ் வந்துன்னா அங்கே அட்மிட் பண்ணி பார்க்கறதுக்கும் வசதி ஏற்பாடு பண்ணியிருக்கு. அப்படி பாசிட்டிவ் வந்த பேஷண்ட்டை நாங்கள் தனிமைப்படுத்துகிறோம். நல்லா ஆயிட்ட பேஷண்ட் கூட வீட்டில் போயிட்டு தனிமையாக இருங்க அப்படின் போது அவங்கள மாஸ்க் பயன்படுத்த சொல்கிறோம். அதனால புதுவையை பொறுத்த வரைக்கும் அதிகப்படியான கேஸ் தற்சமயம் எதுவும் இல்லை. அதனால மக்கள் எதுவும் பயப்படவோ பீதி அடையவோ தேவையில்லை. அப்படி அதிகமான கேஸ் வந்தாலும் அதை நம்ம எதிர்கொள்றதுக்கு நலவழித்துறை எல்லா ஏற்பாடும் பண்ணியிருக்கு. அதனால பொதுமக்கள் இதை பற்றி எதுவும் அச்சப்பட தேவையில்லை. ஆனால் நீங்கள் கொஞ்சம் அந்த முன்னெச்சரிக்கையாக கொஞ்சம் இருக்கிறது நல்லது. கையை நல்லா கழுவிட்டு தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். மூக்கு வாயெல்லாம் கையால் தொட்டுட்டு அதுக்கப்புறம் சாப்பிடக்கூடாது. இருமல் சளி உள்ளவங்களுக்கு கொஞ்சம் தள்ளி விலகியே இருக்கிறது நல்லது. அது மாதிரி பாசிட்டிவ்னு சொன்னாங்கன்னா அவங்களை தனிமைப்படுத்துறது நல்லது.
தொழிலாளர்கள் மற்றும் விவசாயிகளின் மக்கள் விரோத மத்திய அரசை கண்டித்தும் புதிய தொழிலாளர்கள் சட்டங்களை திரும்பப் பெற வேண்டும் என்பன போன்ற 21 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி அனைத்து தொழிற்சங்கங்கள் சார்பில் நாடு தழுவிய அளவில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதன் ஒரு பகுதியாக Puducherry யில் உள்ள அனைத்து தொழிற்சங்கங்கள் சார்பில் ஆர்ப்பாட்டம் பழைய பேருந்து நிலையம் அண்ணா சிலை அருகே நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் AITUC, CITUC, NITUC, LPF உள்ளிட்ட அனைத்து தொழிற்சங்கங்களை சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி மத்திய மாநில அரசுகளை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். போராட்டம் குறித்து AITUC பொதுச் செயலாளர் சேது செல்வம் கூறும்பொழுது, தொழிலாளர்களுக்கு எதிராக 4 தொகுப்பாக மாற்றப்பட்ட தொழிலாளர் சட்டங்களை உடனடியாக திரும்பப் பெற வேண்டும். அப்படி இல்லாத பட்சத்தில் அடுத்து நாடு தழுவிய அளவில் மிகப்பெரிய போராட்டம் நடத்தப்படும் என தெரிவித்தார்.
மத்திய தொழிற்சங்கங்கள் 17 கோரிக்கையும், குறிப்பாக Puducherry மாநிலத்திலே அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு நல வாரியம் அமைக்கப்படும் என அரசு அறிவித்து ஆண்டு கணக்கில் கடந்தும் அதற்காக நிதி ஒதுக்கீடு செய்யப்படவில்லை. உடனடியாக அதற்கான நிதி ஒதுக்கீடு செய்து வாரியத்தை செயல்படுத்த வேண்டும். அதே போல Puducherry யிலே பஞ்சாலைகள் உள்ளிட்ட பல்வேறு அரசு சார்பு நிறுவனங்கள் மூடி கிடக்கிறது. இந்த நிறுவனங்களிலே வேலை செஞ்ச தொழிலாளர்களுக்கு ஆண்டு கணக்கிலே சம்பளம் வழங்கப்படவில்லை. உடனடியாக மூடி கிடக்கும் நிறுவனங்களை எல்லாம் திறந்து வேலை வழங்க வேண்டும். மத்திய தொழிற்சங்கங்கள் வைக்கக்கூடிய இந்த கோரிக்கையை நிறைவேற்றவில்லை என்றால் அடுத்து ஜூலை மாதம் 9ஆம் தேதி நாடு தழுவிய மாபெரும் பந்து போராட்டத்திற்கு நாங்கள் அறைகூவல் விடுத்திருக்கிறோம். அந்த பந்து போராட்டத்தை இந்திய நாடே ஸ்தம்பிக்கக்கூடிய வகையிலே அனைத்து தொழிற்சங்கங்களும் ஒருங்கிணைந்து நாங்கள் நடத்துவோம் என மோடி அரசாங்கத்திற்கு நாங்கள் எச்சரிக்கை விடுக்கிறோம்.
புதுவை உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட நேருநகர் பகுதியில் வசிக்கும் வள்ளி என்பவருக்கு அறுவை சிகிச்சை மூலம் ஒரு கால் அகற்றப்பட்டுள்ளது. தற்போது அவர் நடக்க முடியாமல் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நேரு என்கின்ற குப்புசாமியை தொடர்பு கொண்டு தனக்கு ஒரு செயற்கை கால் வேண்டும் என கோரிக்கை வைத்தார். இக்கோரிக்கையினை தொடர்ந்து உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் Puducherry மாநில மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிறுவன தலைவருமான நேரு என்கின்ற குப்புசாமி தனது சொந்த செலவில் ரூபாய் 40,000 மதிப்புள்ள அதிநவீன தொழில்நுட்பத்தில் தயாரிக்கப்பட்ட செயற்கை காலினை வள்ளியிடம் வழங்கினார். செயற்கை கால் வழங்கும் நிகழ்ச்சியின் போது அப்பகுதியைச் சேர்ந்த மனிதநேய மக்கள் சேவை இயக்க பிரமுகர்கள் உடன் இருந்தனர்.
Puducherry மாநிலத்திற்கு மாநில தகுதி வேண்டி கையெழுத்து இயக்கம் Puducherry யில் தொடங்கப்பட்டது. இதில் Puducherry காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான வைத்திலிங்கத்திடமும் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமியிடமும் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதனிடமும் சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையிலான போராட்டக் குழு கையெழுத்து பெற்றனர். நிகழ்ச்சியில் நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்திலிங்கம், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி ஜூன் 27ஆம் தேதி தலைநகர் டெல்லியில் நடைபெறக்கூடிய ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்வதாக உறுதியளித்தனர். மேலும் ஒற்றை கருத்தாக டெல்லியில் நடைபெறக்கூடிய தனி மாநில தகுதி கோரிக்கைக்கான ஆர்ப்பாட்டத்தில் முதலமைச்சர் Rangaswamy க்கும் அழைப்பு விடுக்குமாறு கோரிக்கை வைத்தனர். நிகழ்ச்சியின் போது லோகு ஐயப்பன், மங்கையர் செல்வன், அழகர், சுவாமிநாதன், பஷீர், ராஜா, பாவாடை ராயன், பிராங்க்லின், சிகாமணி, தாமரைக்கண்ணன், சடகோபன், அழகன், ஹரிகிருஷ்ணன் அமைப்பு தலைவர்கள், நிர்வாகிகள் ஆகியோர் உடன் இருந்தனர். Puducherry யில் கஞ்சா, குட்கா, மது உள்ளிட்ட போதைப் பொருட்களுக்கு இளைஞர்கள் அதிக அளவில் அடிமையாகி தங்களது வாழ்க்கையினை இழந்து வருகின்றனர். மேலும் பல்வேறு குற்ற செயல்களுக்கு தூண்டப்படுகின்றனர். ஆகவே போதைப்பொருள் பழக்கத்தில் இருந்து இளைய தலைமுறையினரை மீட்கவும் அவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தவும் அரசு பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்து வருகின்றது. அதன் ஒரு பகுதியாக சமூக நலத்துறை சார்பில் போதைப்பொருள் பயன்படுத்துதல் மற்றும் சட்டவிரோத போதைப்பொருள் கடத்துதலுக்கு எதிரான விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இப்பேரணியை கம்பன் கலையரங்கம் பகுதியில் சமூக நலத்துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் கொடி அசைத்து துவக்கி வைத்தார். பேரணி அண்ணா சாலை, SV Patel சாலை வழியாக கடற்கரை சாலை காந்தி சிலையை வந்தடைந்தது. இதில் செவிலிய கல்லூரி மாணவ மாணவியர்கள் பங்கேற்று போதைப் பொருட்களுக்கு எதிரான விழிப்புணர்வு பதாகைகளை கையில் ஏந்தி சென்று கோஷங்களை எழுப்பினர். பிறகு கடற்கரை சாலையில் விழிப்புணர்வு நாடகம் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சமூக நலத்துறை இயக்குநர் ராகினி, துணை இயக்குநர் ஆறுமுகம், கள அதிகாரி கருணாநிதி மற்றும் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். பாகிஸ்தான் தீவிரவாதிகளால் காஷ்மீர் பகல்காம் தாக்குதலில் உயிரிழந்த பொதுமக்களுக்கு ஆபரேஷன் சிந்தூர் மூலம் பதிலடி கொடுத்து தீவிரவாதிகளின் முகாம்களை அழித்த இந்திய ராணுவத்திற்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் தேச ஒற்றுமையினை வலியுறுத்தும் விதமாகவும் ஆபரேஷன் சிந்தூர் வெற்றி ஊர்வலம் Puducherry யில் நடைபெற்றது. Puducherry முதலியார்பேட்டை தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் அசோக் பாபு தலைமையில் புறப்பட்ட ஊர்வலத்தை அமைச்சர் நமச்சிவாயம், பாஜக தலைவர் செல்வகணபதி ஆகியோர் துவக்கி வைத்தனர். ஊர்வலமானது உடந்தை கீரைப்பாளையம் சந்திப்பில் இருந்து புறப்பட்டு 3 கிலோமீட்டர் தூரம் மரப்பாலம் சந்திப்பு வரை சென்று மீண்டும் உடந்தை கீரைப்பாளையம் சந்திப்பில் நிறைவடைந்தது. பேரணியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர், வழக்கறிஞர் குமரன், முதலியார்பேட்டை தொகுதி வளர்ச்சி இயக்க தலைவர் கணபதி மற்றும் முன்னாள் கவுன்சிலர் செல்வகணபதி, நிர்வாகிகள் சின்னத்தம்பி, மஞ்சுளா, திருச்சந்திரன், பாஜக பிரமுகர் வெற்றி உள்ளிட்ட நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு தேசிய கொடிக்கு மரியாதை செலுத்தினர்.
Puducherry ரெட்டியார்பாளையத்தில் அமைந்துள்ள தனியார் உணவகத்தில் கர்நாடகா மற்றும் கேரளாவிலிருந்து வந்த அமரர் ராஜீவ்காந்தி நினைவு ஜோதி யாத்திரை குழுவிற்கு வழியனுப்பும் நிகழ்வு மாநில INTUC தலைவர் பாலாஜி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. 34வது அமரர் ராஜீவ்காந்தி நினைவு ஜோதி யாத்திரை வழியனுப்பும் நிகழ்ச்சியில் Puducherry பிரதேச காங்கிரஸ் கட்சி தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்திலிங்கம், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, சட்டமன்ற காங்கிரஸ் கட்சி தலைவர் வைத்தியநாதன், முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன், முன்னாள் அமைச்சர் கந்தசாமி, காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர்கள் தனுசு இளையராஜா, ரகுமான், சிவசண்முகம், செயலாளர்கள், வட்டார காங்கிரஸ் தலைவர்கள், மகளிர் காங்கிரஸ் தலைவி நிஷா, SC/ST பிரிவு மாநில அமைப்பாளர் சாம்பசிவம், பஞ்சாயத்து ராஜ் மாநில தலைவர் அமுதரசன் மற்றும் Puducherry மாநில INTUC நிர்வாகிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர். வில்லியனூர் கொம்யூன் ஊசுடு தொகுதிக்குட்பட்ட பொறையூர்பேட்டில் அரசு தொடக்கப்பள்ளியில் பராமரிப்பு பணிகள் மேற்கொள்வதற்காக ரூபாய் 26,28,000 மதிப்பீட்டிலான பூமி பூஜையை அமைச்சர் சாய்ஜே சரவணன்குமார் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் Puducherry பொதுப்பணித்துறையின் சிறப்பு கட்டிடம் கோட்டம் செயற்பொறியாளர் கெஜலட்சுமி, கல்வித்துறை முதன்மை கல்வி அதிகாரி குலசேகரன், பொதுப்பணித்துறை சிறப்பு கட்டிடம் கோட்டம் விக்டோரியா, பள்ளிக்கல்வித்துறை உதவி பொறியாளர் துணை ஆய்வாளர் புவியரசன், இளநிலை பொறியாளர் சுந்தர்ராஜி, பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள், பாஜக தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய்ஜே தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, தொகுதி தலைவி மல்லிகா, இளைஞரணி உலகநாதன், கிளை தலைவர் பிரியன், சாலை பொறுப்பாளர் கருணாகரன், கட்டிட ஒப்பந்ததாரர் சதீஷ், ஊர் பிரமுகர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
Puducherry வில்லியனூர் பகுதியில் அண்ணா சிலை அருகே அமைச்சர் நமச்சிவாயத்தின் ஆதரவாளரும் முன்னாள் விஸ்வகர்மா தலைவருமான விஜயகுமார் என்கின்ற வேலுவின் 2ஆம் ஆண்டு நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. 2ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு முன்னாள் விஸ்வகர்மா தலைவர் வேலுவின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இதைத் தொடர்ந்து நினைவு தினத்தை அனுசரிக்கும் வகையில் பொதுமக்கள் 500க்கும் மேற்பட்ட நபர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் நண்பர்கள், உறவினர்கள், குடும்பத்தினர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை VIC groups நண்பர்கள் ரவி பிரதர்ஸ் ஆகியோர் செய்திருந்தனர்.
உலகம் முழுவதும் ஆன்லைன் மோசடிகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. ஆன்லைன் மோசடி தொடர்பாக எத்தனையோ விழிப்புணர்வுகள் ஏற்படுத்தினாலும் மக்கள் தொடர்ந்து ஏமாந்து வருகின்றனர். பண ஆசை காட்டி ஏமாற்றுவதும் தொடர்கதையாகி வருகிறது. சமீபத்தில் ஆன்லைன் டிரேடிங்கிற்கு செயலி இருப்பதாகவும் அதுவே தானாக முதலீடு செய்து 1 லட்சத்திற்கு மாதம் ரூபாய் 3000 முதல் 5000 வரை லாபம் சம்பாதித்து தரும் என சமூக வலைதளத்தில் பரவியது. இதை பார்த்த பலர் அந்த செயலியினை பெற்றனர். Puducherry யில் 100க்கும் மேற்பட்டோர் இந்த செயலியினை பெற்றனர். இதற்கு ரூபாய் 40,000 கட்டணம் வசூலிக்கப்பட்டது. கட்டணம் செலுத்திய பின்பு அந்த செயலி வேலை செய்யவில்லை. இதனால் செயலியினை விற்றவரை தொடர்பு கொள்ள முயற்சித்தனர். ஆனால் அவரை தொடர்பு கொள்ள முடியவில்லை. இதனையடுத்து தாங்கள் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்து சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் புகார் அளித்தனர். காவல்துறையினர் நவீன தொழில்நுட்பம் மூலம் மோசடி நபரை கண்டறிந்தனர். மோசடி செய்தவர் சென்னை நீலாங்கரையைச் சேர்ந்த அஸ்வின் விக்னேஷ் என்பது தெரியவந்தது. என்ஜினியரிங் பட்டதாரியான இவர் புதுவை மட்டுமன்றி நாடு முழுவதும் சுமார் 2000த்திற்கும் மேற்பட்டவர்களிடம் போலி செயலியினை விற்று சுமார் ரூபாய் 8 கோடி வரை மோசடி செய்தது தெரியவந்தது. இதை அடுத்து தனிப்படை காவல்துறையினர் தலைமறைவாக இருந்த அவரை தேடி வந்தனர். சென்னை சோழிங்கநல்லூரில் அவர் மறைந்திருந்தது தெரியவந்தது. அவரை பிடிக்கச் சென்றபோது செல்போன் சென்னையில் பல இடங்களில் இருப்பதாக காட்டியது. சென்னை OMR பகுதியில் பதுங்கியிருந்த அவரை கைது செய்தனர். அவரிடம் இருந்து 14 லேப்டாப், ஒரு சொகுசு கார், ரூபாய் 7,60,000 ரொக்க பணம், மின்சாதன பொருட்கள் ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர். இதில் சிறப்பாக செயல்பட்டு மோசடி நபரை கைது செய்த சைபர் கிரைம் காவல்துறையினரை சீனியர் SP நாரா சைதன்யா பாராட்டினார்.
புதுவை தமிழ் சங்கத்தில் அமைந்துள்ள திருவள்ளுவர் திருவுருவ சிலைக்கு மாதந்தோறும் விழா நடத்தப்படுகிறது. அதன்படி இந்த மாத மாலை அணிவிக்கும் விழா புதுவை தமிழ் சங்க தலைவர் முனைவர் முத்து தலைமையில் நடைபெற்றது. விழாவில் Puducherry வேளாண் விவசாயிகள் நலத்துறை இயக்குநர் சிவவசந்தகுமார் கலந்து கொண்டு மாலை அணிவித்தார். புதுவை தமிழ் சங்கத்தின் செயலாளர் சீனு மோகன்தாஸ் விழாவிற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தார். மேலும் மாணவர்களுக்கு திருக்குறள் புத்தகங்கள் வழங்கப்பட்டது. இந்த விழாவில் தமிழ் சங்கத்தின் ஆட்சி மன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
Puducherry அரியாங்குப்பம் புறவழிச்சாலை சிக்னல் பகுதிக்கு அருகில் அம்பேத்கர் நகர் உள்ளது. இந்த நகரின் அருகில் உள்ள முள் புதரில் சந்தேகத்திற்கு இடமான நிலையில் ஒரு கும்பல் பயங்கர ஆயுதங்களுடன் பதுங்கி இருப்பதாக அரியாங்குப்பம் காவல்துறை சப் இன்ஸ்பெக்டர் முருகானந்தத்திற்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அந்த தகவலின் அடிப்படையில் அங்கு சென்ற குற்றப்பிரிவு உதவி சப் இன்ஸ்பெக்டர் சிரஞ்சீவி, ஏட்டு வேல்முருகன், குகன், வீரச்செல்வம் அடங்கிய காவல்துறை குழுவினர் அந்த பகுதிக்கு விரைந்து சென்றனர். அங்கிருந்து முள் புதரில் பதுங்கி இருந்தவர்களை காவல்துறையினர் மடக்கி பிடித்து காவல் நிலையம் அழைத்து வந்தனர். விசாரணையில் அரியாங்குப்பம் அம்பேத்கர் நகரைச் சேர்ந்த ஆகாஷ், வசந்த்குமார், விஸ்வா, அருந்ததிபுரத்தைச் சேர்ந்த ஆகாஷ், கோலாஷ் நகரைச் சேர்ந்த தினேஷ், பிஜிபி நகரைச் சேர்ந்த ராஜி, ராம்குமார், அம்பேத்கர் நகரைச் சேர்ந்த சுவாமிநாதன் என தெரியவந்தது. இவர்கள் பிஜிபி நகரைச் சேர்ந்த காங்கிரஸ் பிரமுகர் ஒருவரை முன் விரோதம் காரணமாக கொலை செய்யும் நோக்கில் பயங்கர ஆயுதங்களுடன் பதுங்கி இருந்ததும் காவல்துறையினர் விசாரணையில் தெரியவந்துள்ளது. கைது செய்யப்பட்ட 8 நபர்களிடம் இருந்து 3 செல்போன்களும் 3 மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் 4 வீச்சரிவாள்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. கைது செய்யப்பட்டு 8 பேரும் காலப்பட்டு மத்திய சிறையில் அடைக்கப்பட்டனர். இதில் தலைமறைவாக உள்ள முக்கிய குற்றவாளி விஸ்வாவை காவல்துறையினர் தேடி வருகின்றனர்.
வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து அலுவலகம் மூலம் சட்டமன்ற உறுப்பினர் ராமலிங்கம் பரிந்துரைப்படி சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் குருமாம்பேட் பகுதிகளில் அமைந்துள்ள சாலைக்கு புதிய சாலை வசதி அமைத்தல் பணிக்கான பூமி பூஜை ரூபாய் 13.20 லட்சம் மதிப்பீட்டிலும், குருமாம்பேட் கிராமத்தில் பெட்ரோல் பங்க் அருகில் அமைந்துள்ள பான்லே சாலைக்கு புதிய சாலை வசதி அமைத்தல் பணிக்கான பூமி பூஜை ரூபாய் 10.60 லட்சம் மதிப்பீட்டில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர் சாய்ஜே சரவணன்குமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். விழாவில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், உதவி பொறியாளர் எலன் சர்மிளாநாதன், இளநிலை பொறியாளர் பிரதீப்குமார், ஊசுடு தொகுதி பாஜக ஒருங்கிணைப்பாளர் சாய்ஜே தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, தொகுதி தலைவி மல்லிகா, இளைஞரணி உலகநாதன், ஊர் பிரமுகர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். நாகர்கோவிலில் உள்ள அண்ணா விளையாட்டு அரங்கில் தமிழ்நாடு குமரி மின்னல் சிலம்பாலயத்தின் நிறுவனர் மின்னல் சந்திரன் ஆசான், செயலாளர் விமல் பிரகாஷ் ஆசான் மற்றும் பொருளாளர் வினு பிரகாஷ் ஆசான் ஆகியோரின் தலைமையில் 750க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் ஒன்று கூடி நமது தமிழர்களின் பாரம்பரிய கலைகளை மீட்டெடுக்கும் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வண்ணத்தில் நமது தமிழர்களின் பல்வேறு கலைகள் மற்றும் விளையாட்டுகளை 1 மணி நேரம் 60 நொடிகள் தொடர்ந்து செய்து காட்டி கிரகாம்பால் உலக சாதனை புத்தகத்தில் உலக சாதனையாக இடம் பதித்தார்கள். இதனை கிரஹாம்பல் நிறுவனத்தில் இருந்து ஸ்ரீதர் மற்றும் மாரிசெல்வம் ஆகியோர் பார்வையில் நடைபெற்றது. மேலும் இந்நிகழ்விற்கு அமைச்சர் மனோ தங்கராஜ், பால்வளத்துறை அமைச்சர் மற்றும் இந்திய பாரத் சேவா சமாஜ் மக்கள் மன்றத்தின் துணைத் தலைவர் ஜெயகிருஷ்ணன் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் காந்தி கலந்து கொண்டு சிலம்பம் மற்றும் பல்வேறு தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டுகள் மற்றும் கலைகளை மீட்டெடுக்கும் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் சொற்பொழிவுகளை பகிர்ந்து கொண்டார்கள். மேலும் பங்கு பெற்ற அனைத்து மாணவ மாணவிகள் மற்றும் அனைத்து ஆசன்மார்களுக்கும் பரிசுகளை வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார்கள். இதில் சிலம்பு சுரேஷ், ஆஷா, முத்து சரவணன் மற்றும் ராஜன், இலவச விபத்து ஆம்புலன்ஸ் சேவை உரிமையாளர் ராஜன் கலந்து கொண்டனர்.
இல்லைங்க இல்லைங்க.
அரியாங்குப்பம் தியாகி துளசிங்கம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் Puducherry அரசு கல்வித்துறை மூலம் வழங்கப்படும் இலவச மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பள்ளியின் தலைமை ஆசிரியை சத்யவாணி தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தமிழ் ஆசிரியை கோமதி அனைவரையும் வரவேற்றார். சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தட்சிணாமூர்த்தி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி 9ஆம் வகுப்பிலிருந்து 10ஆம் வகுப்புக்கு சென்ற மாணவ மாணவியர்களுக்கு இலவச மிதிவண்டிகளை வழங்கினார். கணித ஆசிரியை கனகாதேவி நோக்கு உரையாற்றினார். நிறைவாக உடற்கல்வி ஆசிரியர் பாலமுருகன் நன்றி உரையாற்றினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் என்ஆர் காங்கிரஸ் மற்றும் கூட்டணி கட்சிகளின் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், பொதுமக்கள், பள்ளியின் ஆசிரியர்கள், ஊழியர்கள் கலந்து கொண்டனர்.
வாங்கின ஒரு thanks சொல்லுங்கம்மா.
ஓகே வாங்க.
விழுப்புரம் பெரம்பை ஸ்ரீ ஏழை மாரியம்மன் ஆலயத்தில் ஊரணி பொங்கல் வைத்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக ஸ்ரீ ஏழை மாரியம்மன், ஸ்ரீ செங்கழுநீர் அம்மனுக்கு பாலாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மாலையில் அய்யனாரப்பன் ஆலயத்தில் ஊரணி பொங்கல் வைத்து பொதுமக்கள் வழிபாடு செய்தனர். ஆலயத்தில் பொங்கல் படையலிடப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பொதுமக்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ முருகன், ஸ்ரீ அய்யனாரப்பன், பூரணை பொற்கலை சுவாமிகளின் வீதி உலா நடைபெற்றது. இதில் ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் கலந்து கொண்டனர். மேலும் வீடுதோறும் சுவாமிக்கு படையலிடப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. மேலும் பண்ருட்டி குமாரபுரம் பகுதியை சார்ந்த விக்னேஷ் நாடக ஆசிரியர்களின் தெருக்கூத்து நாடகம் நடைபெற்றது. இதனை திரளான பொதுமக்கள் கண்டு களித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பெரம்பை கிராமவாசிகள் செய்திருந்தனர். மத்திய அரசின் தொழிலாளர் விரோத போக்குகளை கண்டித்து AIUTUC சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் சிவாஜி சிலை அருகில் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் புதிய தொழிலாளர் 4 சட்ட தொகுப்புகளை ரத்து செய்ய வேண்டும் என்றும், பழைய ஓய்வூதிய திட்டத்தை திரும்பவும் அமல்படுத்த வேண்டும் என்றும், மின்சார திருத்த சட்டத்தை திரும்பப் பெற வேண்டும் என்றும், மின்சாரத்தை தனியார் மயமாக கூடாது என்றும் முழக்கமிட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் AIUTUC மாநில தலைவர் சங்கரன், மாநில செயலாளர் சிவகுமார் மற்றும் சிறப்பு அழைப்பாளராக சுசி கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் லலிந்துரை உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
விரோத கொள்கைகளை கண்டித்து நாடு தழுவிய போராட்டம். மத்திய அரசு, பிஜேபி அரசு, மத்திய அரசு, பிஜேபி அரசு, வாபஸ் வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. மக்கள் விரோத சட்டங்களை, மக்கள் விரோத சட்டங்களை.
Puducherry மற்றும் காரைக்கால் துளுவ வேளாளர் நலசங்கத்தின் பொதுச் செயலாளரும், Puducherry பிரதேச துளுவ வேளாளர் எஜுகேஷனல் அண்ட் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் பொதுச் செயலாளரும், அகில இந்திய துளுவ வேளாளர் நல சங்கத்தின் துணைத் தலைவருமான ரவி தலைமையில் தணிகைவேல் முன்னிலையில் Puducherry மணக்குள விநாயகர் திருக்கோவிலில் மூலவருக்கு சிறப்பு அபிஷேகம், உற்சவமூர்த்திக்கு அபிஷேகம் செய்தனர். மேலும் தங்கத்தேர் இழுத்து வழிபட்டனர். மேலும் வரும் பக்தர்களுக்கு அன்னப்பிரசாதம் வழங்கப்பட்டது. விழாவில் துளுவ வேளாளர் நல சங்கத்தினர் கலந்து கொண்டனர்.
புதுவையில் பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு பரிசளிப்பு விழா நடைபெற்றது. விழாவில் அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கிழக்கு மாவட்ட துணைத் தலைவர் டாக்டர் கணபதி தணிகைநாதன் மற்றும் கிழக்கு மாவட்ட செயலாளர், பொருளாளர் மற்றும் பொதுச் செயலாளர், நெல்லித்தோப்பு தொகுதி தலைவர் மற்றும் மகளிர் அணி துணைத் தலைவி தேவநிதி கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை மகளிர் ஆணைய உமா மற்றும் சாந்தி வரலட்சுமி ஆகியோர் செய்திருந்தனர்.
காரைக்கால் மாவட்டம் கோட்டுச்சேரி பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ சீதலாதேவி மாரியம்மன் ஆலய தீமிதி திருவிழா கடந்த வாரம் கொடியேற்றி மூலவர் உட்பட அனைத்து தெய்வங்களுக்கும் காப்பு கட்டி தொடங்கிய நிகழ்ச்சியில் நாள்தோறும் பல்வேறு நிகழ்ச்சிகள் மற்றும் அம்மன் வீதி உலா நடைபெற்று முக்கிய நிகழ்வான தீமிதி திருவிழா நடைபெற்றது. முன்னதாக அம்மனுக்கு அபிஷேகம் ஆராதனைகள் செய்து மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் அம்மன் பூக்குழியில் எதிரில் நிற்க பூங்கரகம் பூங்குழியில் இறங்கி முன்னே செல்ல காப்பு கட்டிய பக்தர்கள் பூங்குழியில் இறங்கி சென்று தங்களது நேர்த்திக்கடனை நிறைவேற்றினர். அதனைத் தொடர்ந்து காவடி எடுத்து வந்த பக்தர்கள் தீக்குழியில் இறங்கி தங்கள் நேர்த்திக்கடனை நிறைவேற்றினர். இதில் அமைச்சர் திருமுருகன் மற்றும் ஆலய தனி அதிகாரி உட்பட பொதுமக்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்து அம்மனின் அருளை பெற்றனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.